என்னால் முடியும் என்கிற நம்பிக்கை தேவைதான். ஆனால் தேவ பலன் இல்லாமல் இதை நான் செய்து விடுவேன் என்று சொல்லி சுய பலத்தை சாராமல் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற எழுப்புகிற தேவனை சார்ந்து நாம் வாழ வேண்டும்.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன்.
ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நன்றாய் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஒன்பதிலே, நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக. என்னால் இதை செஞ்சு முடிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பிறர் இதை எனக்கு செய்வார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை பிறர் மீது வைக்கிறோம். நாம் நம்மை நம்ப வேண்டும் உண்மைதான், பிறரையும் நம்ப வேண்டும் உண்மைதான். ஆனால் நாம் நம்முடைய சுயத்தை சார்ந்து விடக்கூடாது, நம்முடைய பலத்தை சார்ந்து விடக்கூடாது. நம்முடைய நம்பிக்கை தேவன் மீது வைக்க வேண்டும். மனிதர்கள் செய்கிறார்களோ செய்யாமல் இருக்கிறார்களோ பரவாயில்ல, என்னுடைய திறமையினால் இது முடியுமோ முடியாதோ பரவாயில்ல, ஆனால் எனக்குள் இருக்கிறவர் மரித்தவரை உயிரோடு எழுப்பினவர், எனக்குள் இருக்கிறவர் மரித்து போன எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுகிறவர் என்கிற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையை தேவன் மீது வைத்து, இயேசுவின் மீது வைத்து அவரை நம்பி வாழ்வோமே ஆனால் அந்த நம்பிக்கையை ஆண்டவர் கனப்படுத்துவார். இயேசப்பாவை நம்புங்க, சூழ்நிலையை மாற்றுவார், அவரால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you.